பணியில் கடன் வசூலுக்காக வாசல்ல வாரி நிற்பார்கள்.
இனிய ரமலான் வாழ்த்துக்கள்.
உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள்.
ஒரு மாத காலம் நோன்பு நோற்று இந்த நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும், அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மதுரை மாவட்டம் நூர் பள்ளிவாசல் கட்டுமான பணியுடைய அந்த பொருளாதார பற்றாக்குறைக்காக உங்களிடத்தில் வாசல்ல பெண்கள் நிற்பாங்க.
என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். வேற என்ன?
சார், நேத்து உங்களுடைய ஆபீஸ்ல கொஞ்சம் ரைடு, என்ன இஷ்யூ சார்?
உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன எடுத்தாங்க, என்ன காரணம்?
இல்லை, என்ன எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. என்சிபி விசாரணை நடந்தது உண்மைதான். 11 மணி நேரம் விசாரணை நடந்தது. இடி ரைடும் அலுவலகம் வீடில் நடந்ததும் உண்மைதான். சில ஆவணங்கள் எடுத்திருக்காங்க. என்ன ஆவணங்கள்னு அவங்களே சொல்லுவாங்க.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மதுரை மாவட்டத்தின் சார்பாக
அதை நான் சொல்வது சரியாக இருக்காது. நான் இந்த விஷயத்தில் தொடக்க காலகட்டத்திலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது, எந்த விசாரணைக்கும் நான் தயாரான நிலையிலே இருக்கேன்.
மதுரை மாவட்ட தலைமையகம் நூர் பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக அந்த பணியில் இருக்கின்ற அந்த பற்றாக்குறை தொகைக்காக வாசலிலே பெண்கள் நிற்பாங்க.
சமூக வலைதளங்களில் சொல்லக்கூடிய இந்த என் மீது சுமத்தப்படுகிற இந்த குற்றத்திற்கும் குற்றச்சாட்டுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு அதை நிரூபித்து வருவேன்.
உங்களுடைய பொருளாதாரத்தை இந்த நாளிலே வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பொழுதும் போல என்கிட்டேருந்து வர்ற ஒரே வார்த்தை இறைவன் மிகப்பெரியவன் தான்.
சார் இல்ல சார், நீங்க
எது டார்கெட்டடா பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இது குறித்து ஒரு நாள் நான் பேசுவேன். அது இன்னும் விசாரணை முழுமையாக முடிவடையாத காலகட்டத்தில் இருக்கும்போது நான் அதை மேற்கொண்டு சிக்கலாக மாற்றக்கூடாது. அதனால்
இல்லை, உங்களை
ஆனா சில காலங்களா அரசியல் ரீதியான கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
அதனால ஏதோ உள்நோக்கம் இருக்கான்னு கேக்குறாங்க
அந்த நேரங்கள்ல உள்நோக்கம் இருக்குமா?
உள்நோக்கம் இருக்கால செயல்பாடுகளை தடுப்பதற்கான முயற்சி அது பார்க்குறீங்களா? அந்த மாதிரி
தெரியலையே, அதை உறுதியாக நான் சொல்ல முடியலைன்னு சொல்கிறேன் நான். ஆனால் என்னால் ஒரு மாதமாக பேச முடியலை, அது மட்டும் உண்மை. அவ்வளோதான் சொல்ல முடியும். வழக்கம் போல் சொல்கிறது தான். எல்லா பிரச்சனைகளையும் நான் வந்து நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிட்டு கடந்து போகிற ஆள் தான். இப்பொழுதும் அதே தான் சொல்கிறேன் நான்.
சார்.
நன்றி.
விசாரணை ஓரளவுக்கு நேர்மையா நடக்குதா இல்ல எதுவும் அழுத்தங்கள் இருக்கா?
அடுத்து வர சொல்லுங்க.
விசாரணை நேர்மையாக தான் நடக்குது. விசாரணை நேர்மையாக தான் நடக்குது. ஆனால் விசாரணைக்கு அழுத்தம் இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது.
அடுத்து சம்மன் எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்?
இப்போ வரைக்கும் சொல்ல. நேற்று இரவு 12 மணிக்கு தான் இடி இது முடிஞ்சது. நான் பேசுகிறேனே, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்களேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.